இங்கே வாடி அம்மாச்சி வாடி.
ஐயா குளிர்ந்து வச்சு தலை ஜில்லுன்னு இருக்கு.
எங்கள் ருத்தி சாய் காலையில எப்படி குஞ்சிருக்காப்லன்னு பாருங்க. ருத்தி பாருங்க, குளிர் தான் அப்படி உட்காந்துருக்காரு. அத்தை மடிக்குள்ள அப்படியே பூந்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இந்தாங்க இந்தாங்கம்மா காப்பி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மே வீட்டில் தாங்க இன்றைக்கி சமைக்கலான்னு காலையிலேயே அஞ்சு மணிக்கெல்லாம் குளித்து முடிட்டு வந்து ஒரு பாலை காய்ச்சிட்டு காப்பி போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். சாமி மேலே வீட்லேயும் சாமி கும்பிட்டு மேலேயும் வந்து சாமி கும்பிட்டுட்டு பாலை காய்ச்சி சாமிக்கெல்லாம் வச்சுட்டு இப்போ காப்பி போட்டு நாங்கள் குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். நான் கார்த்திகை நான் பால் காய்ச்சிக்கிறது மேலே இன்னும் சமைக்கவே இல்லைங்க. அதனால் இன்றைக்கி சமைச்சிடலாம். ஏன்னா பெயிண்ட்டு அடிக்காமே இருந்தாங்களா, நம்ம பாத்திரத்தையெல்லாம் மேலே ஏற்றிட்டோம்னா அப்புறம் பெயிண்ட் அடிக்க கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணோம். அது என்ன மழை விடவே இல்லையா, அதனால் ஈரம் காயிற செவுரெல்லாம் ஈரமாக இருக்குன்னு அடிக்கவே இல்லை. சரி கார்த்திகையிலே ஒரு நாளைக்கு நல்ல நாளாக பார்த்து சமைச்சிடலான்னு சொல்லிட்டு நாளைக்கு மார்கழி பிறக்க போதா, அதனால் கார்த்திகை முடிய போகுது. அதனால் இன்றைக்கே சமைச்சிடலான்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ காப்பி போட்டு பால் காய்ச்சிட்டு காப்பி போட்டு குடிச்சாச்சு. மத்தியானத்துக்கு என்ன சமைக்கிறோம் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வந்து ஊருக்கு போகிற வயலே
ம் போயிட்டு வந்துடுறேண்ணா.
வயல் வேறு திருச்சிராப்பள்ளி வரையிலும் போகணும். திருச்சிராப்பள்ளியில் வந்து என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து ஏன்னா அவங்க அம்மா வந்து கடை தொ திறக்கிறாங்க. என்ன கடைன்னு பார்த்தீங்கன்னா சும்மா தையல் தைச்சிக்கிட்டு வீட்டிலே தான் ஒரு மிஷின் போட்டு தைச்சிக்கிட்டு இருப்பாப்புல. ஜாக்கெட் எல்லாருக்கும் தைச்சிக்கிட்டு இருப்பாப்புல, தனக்கும் தைச்சிக்குவாப்புல, கையிலுக்கெல்லாம் தைப்பாப்புல. சூப்பராக இருக்கும் தைக்கிறதுக்கு, தைக்கும் நல்லாவே தைக்கும். இப்போ என்னென்னா கொஞ்சம் மெயின் ரோட்டில் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே இருக்குது அவங்க வீடு. இப்போ மெயின் ரோட்லேயே ஒரு கடை ப பார்த்துருக்காப்புல. கடை பார்த்து அதில் வந்து கொஞ்சம் புடவை, நைட்டி, இந்த சுடிதாரு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போய் வாங்கிட்டு வந்திருக்காப்புலையா. ஈரோட்டில் போய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்து இப்போ அதை மெயின்லேயே வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கடை திறக்கிறாங்க. அதுக்கு தான் காலையிலேயே கூப்பிட்ருக்காங்க. எட்டு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளன்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்சால் நானும் போவேன், முடியலைன்னா கையிலும் விஜயும் போவாங்க. யார் போனாலும் போ வீடியோ எடுத்து போடுறோம் பாருங்கள்.
அப்படியே நானும் போவேன்.
அப்படின்னு நானும் போவேன்.
அப்படியே எங்கள் ருத்தி சாயும் போவார். ருத்தி சாய் வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு வந்தார் நம்ம வீட்டுக்கு. வெள்ளிக்கிழமையிலேருந்து நம்ம வீட்டில் தான் இருக்காப்புல ரெண்டு நாளாக. அப்படி தானேம்மா?
ஆமாம்,
என்னைக்கு உங்கள் வீட்டுக்கு போவீங்க?
மண்டே.
ஆமாம், அவருக்கு வந்து அவங்க இருந்தாக்கா அவங்க அம்மா படிக்க சொல்லுவாங்க, அவங்க அம்மா ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஏமாற்றிட்டு இங்கே வந்து இருக்காப்புல. இங்கே வந்து அவங்க மாமாவும் அவங்க அத்தையும் செல்லம் கொடுக்குறாங்க. அதனால இங்கே வந்து வந்து இப்போ மடிக்குள்ள விட்டுருக்காரு.
ஆ செல்லம் கொடுக்குறாங்க.
காய்கறி போய் வாங்கிட்டு வந்துட்டு என்னென்ன சமைக்கிறேன்னு பார்க்கலாம். காப்பி யாருக்கு குடி.
இந்தா ருத்து.
இப்போ ஜம்முன்னு எங்கே கிளம்பி உக்காந்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கே திருச்சிராப்பள்ளி போகிறோங்க.
திருத்துறைப்பூண்டி.
எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கயலோட அம்மா அன்னைக்கு ஒரு சின்ன குட்டி கடை திறப்பு விழா பண்ணுறாப்புல.
ம். ஆமாம், என்ன கடை என்னன்னு அங்கே போய் பார்த்துடலாமா அத்தை?
என்ன கடை திறக்கிறாங்க என்னன்னு அங்கே போய் பார்த்துடலாம்.
ஆமாம்,
ஏற்கனவே அவங்க அம்மா வீட்டில் தையல் மிஷின் போட்டு தைச்சிக்கிட்டு எல்லாருக்கும் தைச்சி கொடுக்கும்.
டைலரிங். ம்.
அப்புறம் தனக்கும் தைச்சி கொடுப்பாப்புல, கையிலுக்கெல்லாம் தைச்சி கொடுப்பாப்புல. இப்போ வந்து வேறு ஏதோ தொழில் செய்ய போகிறேன்னு ஆரம்பிச்சிருக்காப்புல. என்ன செய்கிறாப்புல என்னன்னு அங்கே போய் பார்ப்போம் வாங்க. அப்புறம் ம அப்புறம் வந்து மத்தியானம் வந்து எங்கள் இவர் நீங்கள் எங்கே கிளம்பிருக்கீங்க பாருங்க, எங்கே இந்த பைய
பாய்.
இந்த இங்கே அந்த பைய இந்த இருக்கு பாரு, அதில் ஒன்று
ரூம்ல ரூம்ல.
இந்த பையடுமா,
காமி. ம்
இந்த பைய ஒன்று எடுத்து வச்சுட்டு குஞ்சிருக்காரு அவரு.
எதுக்குடி அது?
எதுக்குடி இந்த பையன்னு கேட்டால் அங்கே ட்ரெஸ்ஸு தச்சு கொடுப்பாங்களாம், அதை வந்து இதில் வச்சு எடுத்துகிட்டு வருவாராம் அவர்.
அப்புறம் கையில எடுத்துட்டு வருவேன், இதில் தான் வச்சு எடுத்துட்டு வரணும்னு சொல்கிறோம்.
ம் அப்புறம் கையில் எடுத்துகிட்டு வருவோம் மச்சி, இதில் வச்சு எடுத்துகிட்டு வருவோம் மச்சி. இது வந்து அவங்க அடித்த பை தான், நம்ம குடி போகிறதுக்கு அடித்த பை. அந்த பை நிறையா கொஞ்சம் மிச்சப்பட்டுருக்குதா, அந்த பையில் இப்போ எங்கே போனாலும் பக்கத்தில் கோயில் இருக்குது, அங்கே திங்கக்கிழமை திங்கக்கிழமை சோமாரத்துக்கு போவோமா, அங்கே சாப்பாடு கொடுப்பாங்க, வாங்கிட்டு வருவோம்.
சோமாரத்துக்கு போகிறது
அதான் நிறையா வீடியோ பார்த்துருப்பீங்க. அங்கே போயில ஒரு பையை தூக்கிக்குவாங்க.
அதெல்லாம் செய்யக்கூடாது வீடியோக்கு.
எதுக்குடி எதுக்குடி நம் தம்பி இந்த பைய அப்படின்னு சொன்னால், அங்கே சாப்பாடு கொடுப்பாங்கல்ல மச்சி, அதை வாங்கி இதில் வச்சுக்கிட்டு வந்துடுவோம் மச்சி அப்படின்னு சொன்னாங்க.
போமாடி, திருத்திரமுடி கிளம்புவோமா?
ம்
வாங்க போகலாம்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு தம்பியும் எங்கள் கூட கிளம்பிட்டாப்புல.
பாய்.
எங்கே போனாலும் ஞாயிற்றுக்கிழமை இருந்தால் அழைச்சிட்டு போயிடுவோம். அதனால இன்றைக்கி அவரும் கிளம்பிட்டாரு. சரி வாங்க போகலாம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாம் மனதில் அமைதி நிலவட்டும், நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும், இந்த உலகம் முழுமையும் அமைதி நிலவட்டும். அமைதி. அப்படிதான் பாட்டு.
இப்போ வாங்க போயிட்டு போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு நம்ம தான் எங்கேயும் சாப்பிட மாட்டோமா, வீட்டுக்கு வந்து ஆளுக்கு ஒரு தோசையை ஊற்றி சாப்பிட்டுட்டு இப்போ மேலே சமைக்க வந்தாச்சுங்க. இப்போ அடுப்பில் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு தான் வச்சுருக்கேன். மே இப்போ பானையிலலாம் வடிக்கலை, ரெகுலராக பானையில் தான் வடிப்போம். இன்றைக்கி பானையிலலாம் வடிக்கலை, ஏன்னா நிறையா பாத்திரம் மேலே ஏற்றுறது மாதிரி இருக்கும். அப்புறம் கா சாயந்தரம் எடுத்துக்கிட்டு போகணும் கீழே. பெயிண்ட் வைக்கிற வரையும் அப்படி தான் முடிச்சு செஞ்சாகணும். அதுக்காக இப்போ பால் வரலையும் பால் மட்லி டீக்கு ச மத்தியானம் டீக்கு எல்லாத்துக்குமே வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ இந்த அடுப்பில் பருப்பு வச்சுட்டு ஒரு அடுப்பில் டீயை போட்டு குடிச்சிட்டு கட்ட கட்டன்னு சமைக்க ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி வந்து பச்சை மிளகா சாம்பார் தான் வைக்க போகிறேன். என்ன காய் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டு மாங்காய், சுண்டைக்காய், பரங்கி பிஞ்சு, வாழைத்தண்டும் இருக்குது, வாழைக்காய் இருக்குது, போட்டு கலந்த காயை போட்டு பச்சை மிளகா சாம்பார் வச்சுருவோம். சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்புறம் பார்ப்போமா. சமையல் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. பரங்கிக்காய் வச்சதுனால வாங்க இப்போ என்ன பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க.
நல்ல வேளை ஒடிச்சது. நல்லா முனியில் ஏதோ ஒரு முள் குத்தி அப்படியே வெம்பி போகிற சூழ்நிலைக்கு இருந்துச்சு. அது அழகாக பறிச்சுட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி செத்தி போட்டு நல்லா வெங்காயம் தக்காளி வேணாலும் போட்டுக்கலாம். போட்டு வறுத்துட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. பருப்பு வேக வச்சு வச்சுட்டேன். குக்கர் தான், எல்லாமே குக்கர் தான். இந்த பக்கம் காய்கறி வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பாயாசத்துக்கு தண்ணி சூடாகிட்டு இருக்கு. சாதம் லாஸ்ட்டாக தான் வைக்கணும். எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு பார்க்கலாம். நாளி வேறு ஆயிடுச்சு, மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு. சாம்பார் பாருங்க, பச்சை மிளகா சாம்பார். நல்லா இந்த இடம் சூப்பராக நல்லா வெளிச்சமாக இருக்குது.
வெளிச்சமாக இருக்கு.
அந்த பக்கம் பாருங்க, ஒரு தாறு புதுசாக ஒரு தாறு வருது பாரு, அப்படியே பாரு.
ஆ தெரியுது தெரியுது. இந்த
ஏ பச்சை மிளகா சாம்பார் பாருங்க. பச்சை மிளகா சாம்பாருக்கு இந்த மாதிரி காய் நல்ல காயாக இருக்கணுங்க. மாங்காய், பச்சை மிளகா, பத்து சுண்டைக்காய், அருமையான ப பரங்கி பிஞ்சி, அப்புறம் கத்திரிக்காய் போட்டு வாழைத்தண்டு அதுவும் போட்டிருக்கேன். சூப்பரான பச்சை மிளகா சாம்பார். இந்த பக்கம் சாதம் வச்சுருக்கேன். அப்புறம் காய் பீட்ரூட் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன், பரங்கிக்காய், அப்புறம் பாயாசம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நாளைக்கு பால் காய்ச்சி ஊற்றணும். அப்புறம் ரெடிமேட் மாவு,
வடமாவு
ரெடிமேட் மாவு தான் ஒரு கப்பு எடுத்து வந்திருக்கேன். இது நம்ம டக்குன்னு வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு வெங்காயம் பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன்.
இந்த தான் அரிஞ்சிட்டிங்களா வெங்காயம்லாம் அதுக்கும் தானே? ம்
அவ்வளோதான். இஞ்சி கொஞ்சம் அரிஞ்சிக்கலாம், அதெல்லாம் நம்ம கீழே போகணும்.
இந்த எடுத்துகிட்டு வந்துட்டேன் மிளகுலாம், மிளகு ஜீரகம்லாம்.
மிளகு ஜீரகம் எடுத்துட்டு வந்துட்டேன், இஞ்சி.
இஞ்சி இதில் கிடக்கான்னு பார்க்குறேன். நான் எடுத்துகிட்டு வரேன்.
சரி, அவ்வளோதான். ஒன்று ஒன்றா சமைச்சிட்டு பார்ப்போமா? மெது மெதுன்னு மேலே நல்லா பொற பொறன்னு சாப்பிட்டு உள்ளுக்குள்ளே புட்டோம்னா நல்லா சாப்பிட்டா அருமையான மெதுவடை. சில பேருக்கு உளுந்து ஊற வச்சு தட்டுறோம்லங்க, அதவே நான்லாம் தட்டினேன்னா சாப்பிட்டுக்கிட்டே உண்மையிலேயே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்கங்க. பத்தாது தான், நான் எவ்வளோ தட்டினாலும் பத்தாது தான், அந்தளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி எதுவுமே நம்ம பனிச்சியாக தட்டினோம்னா சூப்பராக தட்டலாங்க. இந்த ரெடிமேடு மாவுமே நான் நிறையா வீடியோலாம் போட்டிருக்கேன், எப்படி மாவு பிணையணும்னு நிறையா வீடியோலாம் போட்டிருக்கேன்னா மாவை வாங்கி அதில் வந்து நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா திக்காக பிணைஞ்சிக்கிட்டு நம்ம எப்போ குடகல்ல ஆட்டுறோம்ல அந்த மாவு மாதிரியே பிணைஞ்சிக்கிட்டு தட்டினீங்கனால அவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குங்க. தண்ணி கிண்ணி சேர்த்துடாமல் நிறையா பாக்கி அரிசி மாவெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம ஊற வச்சு உளுந்து அரைக்கணும்ல, அதுக்கு தான் நான் அரிசி மாவு சேர்ப்பேன், அதுக்கு தான் சேர்க்கணும், இதுக்கெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. நான் எப்படி தட்டிக்கிறேன்னு நல்லா பார்த்துக்கணும். நாளி ஆகிட்டு, அதனால் நான் இன்னைக்கு எனக்கு காமிச்சிருக்கலாம், நாளி ஆகிட்டு நான் காமிக்க முடியல எனக்கு. நல்லா தெரியுதா? அவ்வளோதாங்க, உளுந்து வடை ரெடி. அப்புறம் இந்த பக்கம் பரங்கிக்காயும் வறுத்து சூப்பராக வறுத்தாச்சு. அப்புறம் சமையலும் ரெடி ஆயிடுச்சு.
குக்கரில் சாதம், சூப்பரான பச்சை மிளகா சாம்பார், பால் பாயாசம், அவ்வளோதான். இன்னைக்கு நம்ம வீட்டில் மே வீட்டு புது வீட்டு சமையல். ரொம்ப நாளைக்கு பிறகு, ரொம்ப நாளைக்கு ரொம்ப வருஷத்துக்கு பிறகு இந்த குக்கரில் சாதம் வச்சு சூப்பரான பச்சை மிளகா சாம்பார் வச்சு மே வீட்டில் பால்கனியில் சூப்பராக நல்லா ஜில் ஜில் ஜில்னு காற்று வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்.
எல்லோரும் வாங்க, மே வீட்டில் சாப்பாடு சாப்பிட்டு பார்ப்போம். பாய்.